வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போகிற விஷயம் முருகப்பெருமானுக்குரிய மிகச்சிறந்த மந்திரங்களில் ஒன்றான் ஓம் சரவணபவ மந்திரம். இந்த மந்திரத்தை தினமும் நூற்று எட்டு முறை சொல்லினால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். முருகனின் அனைத்து மந்திரங்களையும் தன்னுள் கொண்டிருக்கும் ஆறெழுத்து மந்திரம்தான் ஓம் சரவணபவ. இதை மனதார சொல்லினால் முருகப்பெருமானின் அருள் உடனே கிடைக்கும் என்பார்கள். வீட்டில் காலையிலும் மாலையிலும் முருகப்பெருமானின் படத்திற்கு முன் ஒரு விளக்கேற்றி வைத்து இந்த மந்திரத்தை நூற்று எட்டு முறை சொல்ல வேண்டும். மனதில் பக்தி இருந்தாலே போதும், மந்திரத்தின் சக்தி நம்மை தானாகவே காக்கும். ஓம் சரவணபவ மந்திரத்தை தினமும் நூற்று எட்டு முறை சொன்னால் மன அமைதி கிடைக்கும், கஷ்டங்கள் நீங்கும், குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும், கல்வியிலும் வேலையிலும் வெற்றி பெறுவோம், ஆன்மீக முன்னேற்றமும் தானாகவே உண்டாகும். இந்த மந்திரத்தில் உள்ள ஆறு எழுத்துக்களை முன்னும் பின்னுமாகச் சொன்னாலே கூட வெவ்வேறு பலன்கள் கிடைக்கும். ஆறு முறை சொல்லினால் அது கந்தசஷ்டி கவசத்தை முப்பத்தாறு முறை சொன்ன பலனுடன் சமம் எனக் கூறப்படுகிறது. அதனால் இதன் மகிமை அளப்பரியது. எளிமையான இந்த மந்திரத்தை மனதார தினமும் சொல்லுங்கள். முருகப்பெருமானின் அருள் உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமும் வளமையும் நிறைந்ததாக மாற்றும். ஓம் சரவணபவ.